ஒரு மெட்ரோ ட்ரெயின் சிஸ்டம் நடத்துகிறான் ஒருத்தன், அவங்கக்கிட்ட எந்த இடத்துலையுமே தண்ணி தேங்குறதுக்கான ப்ரூஃப் இல்லை. மெட்ரோ ட்ரெயின் அண்டர் கிரவுண்டில் போயிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் சூழலில் அண்டர் கிரவுண்டில் எங்கேயுமே தண்ணி ஸ்டாக்னன்சின்ற வார்த்தை எங்கேயுமே நம்ம கேள்விப்படவே இல்லை சென்னை முழுக்க. அப்படி இருக்கும்போது அபோவ் the ground இவ்வளோ தண்ணி நாலாயிரம் கோடி செலவு பண்ணியும் இவ்வளோ தண்ணி சென்னையில் ஏன் நிற்கிதுன்னு ஒரு கேள்வி எழுது. ஒன்று, எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல, எந்த அமைச்சரும் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பர்டிகுலர் ஒரு ரெண்டு வீடியோஸ் எங்ககிட்ட ப்ரூஃப் இருந்தது. அந்த ப்ரூஃபை கூட நாங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியும். இந்த ரெண்டு வீடியோ வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து மற்றவங்க சொல்லி கொடுத்து பேசினாங்களா அப்படின்னு பார்த்தா சத்தியமாக கிடையாது. அவங்க இயற்கையாக அவங்க உள்ள எவ்வளோ பாதிப்பு அந்த பாதிப்பை பேஸ் பண்ணி பேசியிருக்காங்க. அறுபது ஆண்டுகள் மேலே ஆண்டுட்டுருக்கீங்க. அப்படி இருக்கும் தருவாயில் ஏன் இதுக்கு ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் உங்களால் எடுக்க முடியல? அப்படி எடுக்க முடியலையா, இல்லை வந்து நீங்கள் உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், Fengal புயல் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் கொண்டு வந்துச்சுன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் டிசம்பர் அப்படின்னு வந்துட்டாலே சென்னைக்கு எப்போவுமே பெரிய பாதிப்பு இருக்கும். அண்ட் எல்லோரும் டிஃபால்ட்டாக சொல்லக்கூடிய விஷயம் டிசம்பர் மந்த் எப்போவுமே டிசாஸ்டர் மந்த் அப்படின்னுவாங்க. ஸோ ஒவ்வொரு நம்ம சுனாமி ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் வந்து டிசம்பர் மாதம் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து டிசம்பர் மந்த்னாலே ஒரு பெரிய பாதிப்பு உள்ளா உண்டாகிட்டுருக்கு. அதோட தொடர்ச்சியாக இந்த தடவையும் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மட்டுமல்லாமல் சென்னை சுற்று வட்டார இருக்கிற அனைத்து மாவட்டங்களும், பெரும்பாலும் தமிழ்நாடை சுற்றி இருக்க எல்லா மாவட்டங்களும், முக்கியமாக செங்கல்பட்டு ஆகட்டும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், Cuddalore, திருவண்ணாமலை, இந்த எல்லா மாவட்டமும் ரைட் ராயலாக எல்லா இடத்துலையும் இந்த புயலானது சேதப்படுத்திடுச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சி எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக எந்தெந்த இடத்துல என்ன மாதிரி பாதிப்பாச்சு, இதனால் அரசாங்கத்துக்கு என்ன இழப்பு, பொதுமக்களுக்கு என்ன இழப்பு, இந்த இழப்பு எப்படி சரி செய்ய போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமான விஷயம், சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு இந்த சைக்ளோன் ஆரம்பித்த உடனே, இந்த புயல் வந்த உடனே ஏற்பட்ட முதல் இழப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பிராட்வேல வந்து ஒருத்தர் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் ஏடிஎம்மில் கேஷ் எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்கே வந்து ஏர்த்தாகி ஸ்பாட் அவுட் ஆகியிருக்கார். அதே மாதிரி மதுரவாயில் ஒருத்தர். ஸோ இரண்டு உயிர்கள் வந்து டைரெக்டாக சென்னையில் பாதிப்பாகிருக்கு. இதோட தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா Cuddalore வேப்பூரில் வந்து ஒரு பெண்மணி இடி தாங்கி செயல்பட்டுச்சா செயல்படாதா அது ஒரு கேள்விக்குறி. இடி இடித்து செத்து போயிட்டதா அந்த அம்மா வந்து தவறு செத்து போயிட்டதாக நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டோம், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மழை வந்து சென்னையில் அவ்வளோ பெரிய பாதிப்பை கொடுக்கல. ஏனென்றால் இவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் முன்னெச்சரிக்கை அடிப்படை எடுத்திருக்காங்க, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. At the same time percentage of rain அப்படின்வாங்கள, மழையின் சதவீத அளவு அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு கம்பேரிட்டிவ்லி. ஸோ அதோட எஃபெக்ட் வந்து சென்னை தப்பிச்சிச்சு. ஆனால் இப்போ Cuddalore அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. இங்கே மேக்ஸிமமே பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை தான் மேக்ஸிமம் பதிவாயிருக்கு சென்னை சைடில். ஆனால் சென்னையோட அவுட்டரில் ஜாஸ்தியான பதிவு. அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்ததாக சொல்லப்படுகிறது. உண்மையில் எடுத்திருந்தால் இவ்வளோ பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. கண்டிப்பாக எடுக்கவில்லை என்று எடப்பாடியார் அவர்களும் மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களும் கூறுகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்கையில் கூட்டணி கட்சியில் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே வந்து நாடகம் ஆடுவது நம்ம எல்லாரும் பார்த்துட்டு கொண்டிருக்கோம். ஆனால் முதலமைச்சரும் சரி, துணை முதல்வரும் சரி, ஏனைய அமைச்சர்களும் சரி, பொறுப்பு அமைச்சர்களும் சரி, உண்மையில் இறங்கி எல்லா இடத்துலையும் வந்து போய் பார்க்குறதாகட்டும், மக்களுக்கு நல்ல திட்ட உதவிகள் செய்கிறதாகட்டும், அதெல்லாம் சிரம் தரமாக செஞ்சிட்ருக்காங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசு இயந்திரத்தை பொறுத்தவரை செயல்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்கே வருது. தலைமை செயலாளரை எங்கேயும் பார்க்க முடியல திரு முருகானந்தம் அவர்கள். ஸோ அவர் வந்து ஆஃபீஸில் உட்காந்தோ இல்லை இது பர்டிகுலர் கேம்பில் இருப்பார், கேம்பில் உட்காந்தா டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்படி டைரக்ஷன்ஸ் கொடுத்தோம் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏன் வருது அப்படின்ற ஒரு கேள்வியாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரண்டு நாட்கள் வந்து ரயில்கள் ரத்து ரத்து செய்யப்பட்டதை பார்த்துருந்தோம். நிறைய பயணிகள் வந்து ரயிலே இருந்துட்டு அவங்களுக்கு மாற்று வசதிகள் ஏற்பாடு பண்ணுறதுக்கே குறைஞ்சது ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆயிருக்கு. நிறைய பேர் ரயில்வே ஸ்டேஷனில் பாதிப்பாயிடுச்சு உட்காந்து பார்த்துக்க முடிஞ்சது. பெரும்பாலான பொதுமக்கள் வந்து மழை விட்டு இரண்டு நாட்களுக்கு அப்புறமா அதை கூட மீட்பு பணி நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மழையின் அளவு கம்மியானதால் பெரும்பாலான பாதிப்பு இல்லை. ஆனாலும் நாலாயிரம் கோடி என்று போன வருடம் எல்லாரும் எல்லா கட்சித் தலைவர்களும் பேசியிருந்தாங்க. அவ்வளோ செலவு பண்ணதுனால தான் பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே அந்த நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்றதான் ரெக்கார்ட் சொல்கிறாங்க. அப்படி செலவு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக எங்கேயுமே தண்ணி தேங்கினதுக்கான ப்ரூஃபே இருந்துருக்கூடாது. It's open challenge அரசு இயந்திரத்திற்கு. ஒரு மெட்ரோ ட்ரெயின் சிஸ்டம் நடத்துகிறான் ஒருத்தன், அவங்கக்கிட்ட எந்த இடத்துலையுமே தண்ணி தேங்கினதுக்கான ப்ரூஃப் இல்லை. மெட்ரோ ட்ரெயின் அண்டர் கிரவுண்டில் போயிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் சூழலில் அண்டர் கிரவுண்டில் எங்கேயுமே தண்ணி ஸ்டாக்னன்சின்ற வார்த்தை எங்கேயுமே நம்ம கேள்விப்படவே இல்லை சென்னை முழுக்க. அப்படி இருக்கும்போது அபோவ் the ground இவ்வளோ தண்ணி நாலாயிரம் கோடி செலவு பண்ணியும் இவ்வளோ தண்ணி சென்னையில் ஏன் நிற்கிதுன்னு ஒரு கேள்வி எழுது ஒன்று. இரண்டாவது விஷயம், ஆஸ் யூஷுவல் இந்த வேளச்சேரி ஆகட்டும், பெரும்பாக்கம் ஆகட்டும், இந்த பெல்ட்டு சோழிங்கநல்லூர் ஆகட்டும், ஈசிஆர் ஓஎம்ஆர் எல்லாமே ஹை டிராஃபிக் ஜாம். ஒரு இரண்டு மூன்று நாட்கள் வந்து அப்படி ஒரு டிராஃபிக் ஜாம் இருந்தது. ஸோ நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா அப்புறம் அங்கேயே அவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்ற ஒரு கேள்வி எழுது. அப்புறம் மக்கள் எதுக்கு ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுற லெவலுக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துன்னு சொல்கிறதுனால இந்த கேள்விகள்லாம் வருது அமைச்சர் அவர்களே. இது போக வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த சொன்ன அந்த பர்டிகுலர் Cuddalore பெல்ட்டு, Cuddalore னாலே நமக்கு டெல்டா மாவட்டங்களில் முக்கியமாக எப்போ மழை வந்தாலும் புயல் வந்தாலும் அதிக பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Cuddalore. எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷமாக எப்போப்பெல்லாம் இந்த புயல் அப்படின்ற வார்த்தைகள் பேசப்படுதோ அப்போல்லாம் டெல்டா மாவட்டங்களில் Cuddalore பெரும்பாலும் பாதிப்படையுது. ஸோ அப்படி இருக்கும் தருவாயில் திராவிட கட்சிகள் தான் கடந்த அறுபது ஆண்டுகள் மேலே ஆண்டுட்டுருக்கீங்க. அப்படி இருக்கும் தருவாயில் ஏன் இதுக்கு ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் உங்களால் எடுக்க முடியல? அப்படி எடுக்க முடியலையா, இல்லை வந்து நீங்கள் எல்என்டி மாதிரி இல்லை வேறு ப்ரைவேட் கான்ட்ராக்டர்கிட்ட போய் உட்காந்து இந்த விஷயத்தை பர்மனன்ட் சொல்யூஷன் கண்டிப்பாக வந்து இதுக்கு இருக்குது. அந்த பர்மனன்ட் சொல்யூஷனுக்கு எந்த ஒரு முதலமைச்சரும் எந்த ஒரு அமைச்சர் பெருமக்களும் எந்த ஒரு சீஃப் செக்ரட்டரியும் இது வரைக்கும் வந்து ஆணித்தரமாக உட்காந்து செய்யலையோ அப்படின்ற ஒரு கேள்வி தாராளமாக நாங்கள் முன்வைக்கிறோம். ஏனென்றால் இந்த டெல்டா மாவட்டங்களில் மழை நேரங்களில் ஆமாம் பாதிப்பு வரும், ரைட். அந்த பாதிப்பை அது எவ்வளோ பொதுமக்களுக்கு எவ்வளோ இடையூறு ஏற்படுது, எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எவ்வளோ கஷ்டங்கள் வருது, அந்த சூழலில் ஏன் வந்து அரசு இயந்திரமாட்டும் அரசியல் இயந்திரமாட்டும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மக்கிட்ட ஒரு பெரிய செட்டப் இருக்குது. அரசு இயந்திரத்தில் அவ்வளோ ஆட்கள் இருக்காங்க, அரசியல் இயந்திரத்தில் அவ்வளோ ஆட்கள் இருக்காங்க. ரீசெண்டாக கூட ஒரு காமெடி பார்த்தேன் நான். அந்த இரண்டு நபர்கள் நிறைய சேனலில் கூட பேசியிருப்பாங்க. ஏஇ என்ன வேலை செய்கிறாரு, இஇ என்ன வேலை செய்கிறாரு, கவுன்சிலர் என்ன வேலை செய்கிறாரு, மேயர் என்ன வேலை செய்கிறாரு, அதுக்கப்புறம் ஜூனியர் இன்ஜினியர் என்ன வேலை செய்கிறாரு, ஏஇ ஸ்கொயர் என்ன வேலை செய்கிறாரு, அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் என்ன வேலை செய்கிறாரு, எம்பி என்ன வேலை செய்கிறாரு, Minister என்ன வேலை செய்கிறாரு அப்படின் போது எல்லாருக்கும் அவர் சொன்ன ஒரே ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாலை அமைப்பது, சாலை சீர் செய்வது, குப்பை எடுப்பது, தெருவிளக்கு சரியாக இருக்கா பார்க்குறது, அதுக்கப்புறம் மக்களுக்கு தேவையான ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, தண்ணி ஃபெசிலிட்டி கரெக்டாக இருக்கா பார்க்குறது. இந்த வேலை செய்கிறதுக்கு அரசு இயந்திரத்துலேயும் அரசியல் இயந்திரத்துலேயும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் வந்து இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அப்ராக்சிமேட்டாக பார்க்கும்போது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டாப் லெவல் பீப்புள் இருக்காங்க. நான் கிரவுண்ட் லெவல் பீப்புளுக்கே போகல, டாப் லெவல் பீப்புளே நாற்பது பேர் இருக்காங்கன்னும் போது இவங்களாம் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணாலே இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நேரோ டவுன் பண்ண முடியும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நான் Cuddalore மாவட்டத்துக்கு ஏன் டிவேட் ஆகி இந்த இடத்துல பாயிண்ட்டுக்கு வரேன்னா, Cuddalore மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர்கள் நிறைய பேரை போட்டிருக்கீங்க. அப்படி போட்டும் கூட இன்னி வரைக்கும் Cuddalore அந்த சம்மந்தப்பட்ட அந்த டெல்டா மாவட்டங்களில் அந்த புயல் பாதிப்பானது ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் எடுக்க தெரியலன்னா நீங்கள் தயவுசெய்து கையை தூக்கிடணும். We are unfit to run the show in delta district அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட ஹெல்ப்பை கேட்டு தயவுசெய்து அங்கே இப்போ மெட்ரோ ட்ரெயின் சிஸ்டம் பார்த்தீங்க இல்லையா, மெட்ரோ ட்ரெயின் நான் இங்கே கண்கூட பார்த்தேன், சென்னையில் ஒரு இடத்துல கண்கூட பார்த்தேன், முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு அடி ரோடு, அந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தது. மெட்ரோ ட்ரெயின் சார்ந்த ஒரு வண்டி வருது, அவங்க ஒரு இது ஸ்ட்ரெயினர் மாதிரி ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ளோயர் ஒன்று போட்டாங்க. அந்த ப்ளோயர் எடுத்து இன்சர்ட் பண்ணோடனே அங்கே ட்ரைனேஜில் இருக்க அத்தனை டஸ்ட்டும் மொத்தமாக சக் பண்ணி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பேக் ஒரு ஏழு கிலோ ஏழு பேக்கில் வந்து ஃபில் பண்ணுறாங்க. அவ்வளோ டஸ்ட்டை ஃபில் பண்ணி தூக்கி ஓரம் போட்டதுக்கப்புறம் அந்த முட்டி வரைக்கும் அந்த தண்ணி அப்படியே இறங்கி போச்சு. ஸோ இவ்வளோ ஒரு நல்ல ஒரு இயந்திரங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும் போது அந்த டெக்னாலஜி ஏன் பயன்படுத்த இன்னும் யோசிக்கிறோமா, இல்லை எதனால் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஒன்று இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் ஐஎம்டி ஆகட்டும், வானிலை மையம், தமிழ்நாடு வானிலை மையம் எல்லாரும் ஒரு தகவல் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மழை வரப்போகுது, இவ்வளோ நேரத்தில் வரும், இவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்ற எல்லா தகவலும் வந்து நடுவில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் அங்கங்கே ஸ்டாக்னன்சி இருந்தது, புயலோட ஸ்டாக்னன்சி இருந்தாலுமே கூட இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ரெயின் வரப்போகுதுன்னு சொல்லி ப்ரிடிக்ஷன் கொடுத்ததுக்கப்புறமும் நம்ம அந்த டெல்டா மாவட்டங்களில் அதை தவிர்த்து இப்போ vilupuram ஆகட்டும், திண்டிவனம் ஆகட்டும், திருவண்ணாமலை ஆகட்டும், இங்கெல்லாம் வந்து முக்கியமாக அந்த ஐஎம்டி சொன்னதில் லேண்ட்ஸ்லைட் கூட சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் தருவாயில் திருவண்ணாமலை பெல்ட்டில் லேண்ட்ஸ்லைட் லேண்ட்ஸ்லைட்ஸ்க்கு சான்சஸ் இருக்குன்ற விஷயங்கள் வந்து இதை ஏன் கணிக்க தெரியல, கணிக்க தெரியலையா, இல்லை கணித்து மறந்து விட்டீர்களா? அப்படி கணிக்க மறந்துட்டீங்கன்னா அந்த ஏழு பேரோட இறப்பு யாரோட கணக்கில் கொண்டு வரணுன்றதை பார்த்துக்கோங்க. ஒரு குடும்பம் ஏழு பேர் செத்து போயிருக்காங்க. அதுக்கு வந்து உண்மையிலேயே எல்லா அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே வந்து வருத்தம் தெரிவிச்சாங்க. அதில் எல்லளவு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது இயற்கை சீற்றத்தால் ஒரு ஏற்பட்ட இறப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயம் இதற்கும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, லேண்ட்ஸ்லைடு இருக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஐஎம்டி சர்க்குலர் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா, ஸோ நம்ம தான் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்குது, எல்லாத்துக்கும் rain water rain water harvesting department இருக்குது, மழைக்கு தனியான விஷயங்கள், அதாவது மவுண்டைன் சம்மந்த விஷயங்களுக்குலாம் தனித்தனியாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட் ஆளுங்களோட ஒப்பீனியன்ஸ் யாராவது எடுத்து பேசுனீங்களா? அப்படி பேசுனீங்கன்னா என்ன மாதிரி ஒப்பீனியன்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, என்ன சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? அந்த மலைப்பகுதியில் அந்த மவுண்டைன் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு உடனடியாக இது லேண்ட்ஸ்லைடிங் சான்சஸ் இருக்கணும் போது அந்த திருவண்ணாமலையில் அந்த மலையில் வீடு கட்டுற அத்தனை பேரும் நீங்கள் மாற்றிடம் டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா, ஏன் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நான் முதலே சொன்ன மாதிரி Cuddalore இல் வேப்பூர்ன்ற இடத்துல வந்து ஒரு பெண்மணி இடித்தாக்கி இறந்து விட்டதாக பதிவாகுது. ஸோ கிட்டத்தட்ட நான் சொன்னதிலே மொத்தம் பத்து பேர் இறந்துருக்காங்க இந்த fenjal புயலில். அந்த வேப்பூரில் அந்த பெண்ணானவங்க தவறியிருக்காங்க. அந்த பெண் வந்து இடி தாங்கி செத்தாங்கன்னா அங்கே இடி தாங்கின்றது ஒவ்வொரு இடத்துலையும் கம்பல்சரி வைக்கணும்னு இருக்குது. ஸோ அந்த இடத்துல இடி தாங்கி இருக்கா இல்லையா? அப்படி இல்லை என்றால் ஏன் தலைமை செயலாளர் அவர்கள் இதற்கான உத்தரவுகளை கொடுக்கவில்லை? ஏனென்றால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு வரும்போது ஒரு தலைமை செயலாளர் என்ன பண்ணணும்னா, ஏன்னா இடி மின்னல் சேர்ந்து வரப்போது தான் மழை மழை அப்படி இருக்கும் தருவாயில் இடி தாங்கிகள் முறையாக வேலை செய்கிறதா என்பதை ஆணித்தரமாக சொல்ல முடியும். தமிழக அரசே, அரசு இயந்திரத்தில் உள்ள அதிகாரிகளே, தமிழ்நாட்டில் பெரும்பாலானோர் இதை முறையாக செக்கிங்கோ இன்ஸ்பெக்ஷனோ பண்ணுறதில்லை என்பதை என்னால் ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும். நான் ரெண்டு மூணு இடத்துல போய் பார்க்குறேன், இந்த இடிதாங்கி விஷயம்லாம் எப்படி சிஸ்டம் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பாலடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இப்போ வேப்பூர்ன்ற இடத்துல ஒரு பெண்ணோட இறப்பு, இது வந்து இடிதாக்கின்னு சொல்கிறாங்கன்னா இடிதாங்கி ஏன் வேலை செய்யலை அப்படின்ற விஷயத்துக்கு சீஃப் செக்ரட்டரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாகணும். ஏன் இவ்வளோ கண்டிஷனாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு இறப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த குடும்பம், அந்த பெண்ணோடு சம்மந்தப்பட்ட குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும்.
ஒரு அரசு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய மனிதர் தவறு செய்வதால் ஒரு இறப்பு ஏற்படுகிறது என்றால் அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? அங்கே இருக்க சுகாதாரத்துறையா, அங்கே இருக்க ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டா, ஆட்சியர் துறையா, காவல்துறையா, இல்லை மின்துறையா, இல்லை ஃபயர் எக்ஸ்டிங்ஷன் டிபார்ட்மெண்ட்டா? எந்த டிபார்ட்மெண்ட் பொறுப்பெடுப்பீங்க? இது இறப்பாக நான் பார்க்கவில்லை, இது அரசு இயந்திரத்தின் தவறால் ஏற்பட்ட ஒரு கொலை என்று ஆணித்தரமாக இந்த விஷயத்தை பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா பெரும்பாலான பொதுமக்கள் ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. ஆப்வியஸாக அவங்களுக்கு வேறு மாற்று வழி இல்லை, சாப்பாடுக்கே கஷ்டமாக இருக்க சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் தருவாயில் அவங்க எங்கே போவாங்க? அதனால் அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் தெருவில், ரோட்டில், பாதசாரியில் இறந்து போராடும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். ஒரு மூணு நாலு இடத்துல, வெவ்வேறு இடங்களில், வெவ்வேறு மாவட்டங்களில் எல்லாரும் சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்டாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள், எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல, எந்த அமைச்சரும் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பர்டிகுலர் ஒரு ரெண்டு வீடியோஸ் எங்ககிட்ட ப்ரூஃப் இருந்தது. அந்த ப்ரூஃபை கூட நாங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியும். இந்த ரெண்டு வீடியோ வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து மற்றவங்க சொல்லி கொடுத்து பேசினாங்களா அப்படின்னு பார்த்தா சத்தியமாக கிடையாது. அவங்க இயற்கையாக அவங்க உள்ள எவ்வளோ பாதிப்படைஞ்சோ அந்த பாதிப்பை பேஸ் பண்ணி பேசியிருக்காங்க. இது சென்னை மாவட்டம் கிடையாது, சென்னை அவுட்டரில் இருக்க மாவட்டம். அப்படி இருக்கும் தருவாயில் எல்லா இடத்துக்கும் எல்லா அமைச்சரும் எல்லா எம்எல்ஏ போக முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. ஆனால் அந்த பகுதிக்கான சட்டமன்ற உறுப்பினரோ மாமன்ற உறுப்பினரோ அந்த பகுதியுடைய மே மேயரோ துணை மேயரோ கண்டிப்பாக அங்கே போய் பார்த்துருக்கலாம். இல்லைனா இவ்வளோ தூரம் எஸ்கலேஷன் வந்திருக்காது. நான் நாலு இடத்துல சொல்லியிருக்கேன், நாலு இடத்துல ரெண்டு இடத்துக்கான ப்ரூஃப் இருக்குது, மிச்சம் நாலு இடத்துல வரலன்றதுக்கான நியூஸ் பேப்பர் கட் ஆஃப் நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த இரண்டு இடத்துல வந்து பொதுமக்கள் அவ்வளோ ஆக்ரோஷமாக கத்துறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருந்ததால் கத்தியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திரு மாண்புமிகு Ponmudi அவர்கள் வந்து அவரும் அவர் மகனும் வந்து ஒரு இடத்துல போய் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போது வந்து திரு சேகர்பாபு அவர்கள் கூற்றுப்படி வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க வந்து யாரோ வந்து வேறு Ponmudi அவர்கள் மீதும் அவர் மகன் மீதும் வந்து சேற்று வாரி பூச்சிருக்காங்க. இது வந்து உண்மையில் தவறு. ஏனென்றால் ஒரு அரசு பிரதிநிதியாக அவர்கள் வந்து பார்க்க வரும்போது அவர்களிடம் உங்கள் குறைகள் என்ன இருக்கோ, உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை தான் அவங்கக்கிட்ட சொல்லணும். அதை தவிர்த்து அவரை வந்து அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களின் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த மாதிரி சேற்றுவாரி பூசுறது என்பது மிக மிக கேவலமான ஒரு செயல். தமிழ்நாட்டில் இது போன்ற செயல்கள் இனி வரும் நாட்களில் நடக்கக்கூடாது என்பது அடியேனின் தாழ்மையான கோரிக்கை. ஏன்னா எம்எல்ஏ ஆகட்டும், சட்டமன்ற ஐ மீன் எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், Minister ஆகட்டும், எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு சோர்ஸில் வந்து இவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ண முடியாதா? உண்மையிலே Ponmudi அவர்கள் அவரோட அந்த ஏஜுக்கு அவர் உடல்நிலை கருத்தில் கொண்டு அந்த ஒரு சேறு சகதியில் இறங்கி போய் அவ்வளோ தூரம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்க்குறாரு கொண்டாரு, பாராட்ட வேண்டிய விஷயம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அந்த மாதிரி போகும்போது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த மாதிரி ஒரு அவல செயல் செய்வது இனி வரும் காலங்கள் பொதுமக்கள் ஆகட்டும், சில கட்சிகளாகட்டும் இதை தவிர்த்தால் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். இது போக வந்து இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திரு ஏவாவேலு அவர்களால் வந்து ஒரு மேம்பாலம் ஓப்பன் பண்ணப்படுறது. அது மேம்பாலம் முன்னாடி திமுக ஆட்சி அப்படின்னு வந்தாலே நான் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து கடந்த நாற்பது ஆண்டுகளாக வந்து இருபத்தி இருபத்தெட்டு ஆண்டுகளாக அரசியலை கூர்ந்து கவனிச்சிட்ருக்கேன். ஆனால் நாற்பது ஆண்டு காலம் என் தகப்பனார் முதல் பாட்டனார் வரை சொல்லிக் கொடுத்த விஷயங்கள், திமுக ஆட்சி வந்தால் பாலம், மேம்பாலம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி விஷயங்களை எப்பவுமே கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கூற்று எப்பவுமே இருந்தது. அந்த கூற்றை பொய்யாக்கும் விதமாக திரு ஏவாவேலு அவர்கள் இரண்டாவது தேதி ஒன்பதாம் மாதம் திறக்கப்பட்ட அந்த மேம்பாலமானது இந்த புயலுக்கே தாங்காமல் இடிந்து உளுந்து உடைந்து விட்டது என்றால் எவ்வாறான கான்ட்ராக்டர் அதற்கு பயன்படுத்தினீர்கள்? என்ன மாதிரியான கல்லாகட்டும் மண்ணாகட்டும் என்னென்ன திங்ஸ் அங்கே யூஸ் பண்ணியிருக்கீங்க? இதுக்கு பதினாறு கோடி பட்ஜெட்லன்னு சொல்லி சொல்கிறீங்க. அது ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்றதை ஒரு வெள்ளை அறிக்கை கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஏனென்றால் இது உலகம் முழுக்க இன்றைக்கி அந்த பிரிட்ஜு உடந்தது ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும். வெள்ளை அறிக்கை மூலமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுபோக நெற்பயிர்கள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் விவசாய நிலத்தில் பயிரிட்ட நெல்லானது நம்ம எல்லாருக்கும் தெரியும். விவசாய நிலங்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி சூழ்நிலை, அதுக்கு வந்து இழப்பீடு தருவதாக அரசாங்கம் சொல்லியிருக்கு. நல்ல விஷயம், அதில் மாற்று கருத்து இல்லை. அட் the same time இதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதுக்கான டெக்னிக்கல் ப்ரூஃப் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இல்லை. கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் பிளாட்ஃபார்ம் இருக்கும். அதுக்கு என்ன பிளாட்ஃபார்ம்ன்றதை நம்ம யோசித்து டிஸ்கஸ் பண்ணலாம். இன் பிட்வீன் டைம் அரசாங்கம் வந்து நிறைய இந்த இழப்பீடுக்கான ஒரு விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்ற சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி திரு விஜய் அவர்கள் ஒவ்வொரு கட்சி, எடப்பாடியார் வந்து இன்டர்வியூ கொடுத்ததை பார்த்தோம், திரு அண்ணாமலை இன்டர்வியூ கொடுத்ததை பார்த்தோம், இபிஎஸ் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்ததை பார்த்தோம், பாட்டாளி மக்கள் கட்சி திரு ராமதாஸ் அவர்கள், அன்புமணி அவர்கள் இன்டர்வியூ கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். எல்லாரும் போய் மழையை போய் பார்த்தாங்க. மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை போய் நேரடியாக மீட் பண்ணாங்க. ஆனால் திரு விஜய் அவர்கள் மட்டும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன் அலுவலகத்திற்கு அழை அழைத்து அவங்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுத்ததாக பார்க்குறோம். அவருக்கு இன்னும் அரசியல் அவர் இன்னும் அரசியல் பழகவில்லை என்று சொல்லலாம். ஏன்னா மக்கள் அரசியல் என்பது வேறு, தேர்தல் அரசியல் என்பது வேறு, நடுநிலை அரசியல் என்பது வேறு, மதத்திற்கான அரசியல் என்பது வேறு. இங்கே வந்து எல்லா வகையான அரசியலை மிக்ஸ் பண்ணி சிலர் செய்கிறாங்க. ஒரு ஒரு சிலர் இந்த அரசியல் மட்டும் செய்கிறாங்க. மத அரசியல், ஜாதி அரசியல், கல அரசியல், தேர்தல் அரசியல்னு சொல்லிட்டு இங்கே பிரித்து பிரித்து ஒருத்தர் ஒருத்தர் செய்கிறாங்க. இவர் என்ன அரசியல் செய்கிறான்றது சத்தியமாக புரியல. அது பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அரசாங்கம் அரசாங்கம் என்னென்ன இழப்பீடு கொடுத்துருக்காங்க, அதுக்கான நிவாரணம் அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக மக்களுக்கு ஒரு புரிதலுக்காக Villupuram, Kallakurichi, Tiruvannamalai, Cuddalore, Dharmapuri, Krishnagiri மாவட்டங்கள். இந்த மாவட்டங்களுக்கு புயல் வெள்ளத்தால் உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு ரூபாய் அஞ்சு லட்சமும், சேதமடைந்த குடிசைகளுக்கு ரூபாய் பத்தாயிரமும், முழுமையாக சேதமடைந்த குடிசைகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் முன்னுரிமை, மழையால் பாதிக்கப்பட்ட இறவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு பதினேழாயிரம், பல்லாண்டு பயிர்கள் மரங்களுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு, எருது பசு உயிரிழப்புக்கு மு முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு, வெள்ளாடு செம்மறி வெள்ளாடு செம்மறி ஆடு உயிரிழப்புக்கு ரூபாய் நான்காயிரம், அரசு அடையாள அட்டைகள் சான்றிதழ்கள் இழந்தோருக்கு சிறப்பு முகாம்கள், மாணவர்களுக்கு புதிய பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னடா நம்ம நிறைய பாடங்களாக கற்றுட்டே இருக்குமே தவிர அதுக்கான எப்போ தான் வந்து நம்ம இறங்கி வேலை செய்ய போகிறோன்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. Honourable chief secretary and honourable C M அவர்கள் ஒரு பர் மழை நீர் இனி வரும் காலங்களில் முழுமையாக தேங்காமல் இருப்பதற்கு ஒரு நல்ல கான்ட்ராக்டரை பிடிச்சி சென்னை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் இந்த மழைநீர் சேகரிப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது உண்மையிலே நடக்குதான்றது சத்தியமாக சொல்லணும்னா நடக்கலைன்றதை பிளண்ட்டாக சொல்ல முடியும். ஏன்னா எல்லாமே போய் கடலில் தான் கலக்குது. ஸோ நூற்றில் வந்து ஒரு அறுபது சதவீதம் தான் கடலில் கலக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நூற்றில் எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் கடலில் தான் வேஸ்ட்டாக போகுது. அந்த மழைநீர் சேகரிப்புக்கான விஷயங்கள் இன்னும் துரிதப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மழையினால் ஏற்படக்கூடிய மனித தவறுகளை, மனித தவறுகள் என்று நான் டைரெக்டாக சொல்ல வரும்போது இடிதாங்கி போன்ற விஷயங்கள், இதை இனி வரும் காலங்களில் நடக்காமல் இருக்க இருக்க பார்த்துக்கொள்வது அரசின் கடமை. நன்றி, வணக்கம்.